வணக்கம், seetha's pages. இன்றைக்கி நம்ம சூப்பர் சிங்கர் 11 சனிக்கிழமை நவம்பர் 29 இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஜட்ஜஸ் யாரும் கிடையாது. ஜட்ஜஸ் நோ, மெயின் ஜட்ஜஸ் கிடையாது. அதாவது மிஷ்கினோ, அனுராதா ஸ்ரீராமோ அவங்கெல்லாம் யாரும் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கரில் பழைய பார்ட்டிசிபெண்ட்ஸ், அதில் ஜெயிச்சவங்க, பார்ட்டிசிபேட் பண்ணவங்க, அந்த மாதிரி எல்லாம் கலந்து வந்திருக்கிறாங்க. சூப்பர் சிங்கர் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க தான் ஜட்ஜஸ். அவங்க கையில் ஒரு ரிமோட் இருக்குது. அவங்க வந்து ஏஆர்பி அப்படின்னு அமுத்தலாம். அதை அமுத்தினா அது வந்து எத்தனை பேர் ஓட்டு யாருக்கு அதிகமாக விழுதுன்றதை பார்த்து வின்னர்னு சொல்கிறாங்க. ரெண்டு குரூப்பாக பிரிச்சிருக்காங்க, பிரியங்கா குரூப், மாகாப்பா குரூப். இதில் 6 பேர், அதில் 6 பேர். ஸோ 1 on 1. இதுலேருந்து ஒருத்தர் வருவார், அதுலேருந்து ஒருத்தர் வருவார். அவங்க பாடுவாங்க. அதில் பெஸ்ட் யார், யா பியா அப்படின்னு அழுத்தணும். ஸோ இதில் வின்னருக்கு வந்து on the spot 10,000 rupees cash prize அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்னா ரியல் ஜட்ஜஸ் இல்லாததுனால ரொம்ப ஒரு ஃபன்னாக போகுது. மாகாப்பா அண்ட் பிரியங்காவும் ஃப்ரீயாக இருக்காங்க. அந்த பார்ட்டிசிபெண்ட்ஸும் ரொம்ப ஃப்ரீயாக இருக்காங்க. ரொம்ப ஜாலியாக பாடுறாங்க. அந்த ஃபியர் இல்லை. ஃபியர் இல்லாமல் நம்மளை ஜட்ஜ் பண்ண போகிறாங்க இதனால அப்படின்றது இல்லாமல் ரொம்ப ஈஸியாக பாடுறாங்க. ரெண்டு எல்லாருமே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பாடுறாங்க அப்படின்னு தோணுச்சு எனக்கு. ஃபஸ்ட்டு தர்ஷனா வந்தாங்க. தர்ஷனாக்கு எதிராக ஆப்ரஹாம் வந்தார். ஸோ டாஸ் போட்டு யார் ஃபஸ்ட்டு பாடுறது அப்படின்னு பார்த்தாங்க. ஆப்ரஹாம் தான் வந்தது. ஸோ ஆப்ரஹாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒண்டர்ஃபுல் சாங், சொல்லாமல் தொட்டு செல்லும் கண்கள், அந்த பாட்டு பியூட்டிஃபுல்லாக பண்ணார். அப்படியே ஒரிஜினல் கேட்குற மாதிரியே இருந்தது. அப்படியே நமக்கு மனசெல்லாம் என்னமோ பண்ணுற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருந்தது. அவருடைய வாய்ஸ்க்கும் அந்த வாய்ஸ் மாடுலேஷன் ரொம்ப நல்லா இருக்கு அவருது. அந்த ஒரிஜினல் மாதிரியே இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்ததாக தர்ஷனா வந்தாங்க. தர்ஷனா வந்துட்டு என்னோடு நீ இருந்தால் அந்த பாட்டு, அது வந்து தர்ஷனா தெரியும். அவங்க வந்து அவங்களோட ஃபோட்டோ இது. அந்த ஜானரில் வந்து ஒரு குயின் அவங்க. அவங்கள வந்து இதில் யாரும் பீட் பண்ண முடியுமா? அப்படி பிரமாதமாக பாட்டாங்க அவங்க. ஸோ நல்லா தெரிஞ்சு போச்சு அவங்க தான் வின்னர்னு. ஸோ அவங்க தான் winner. So she got the prize 10,000. என்ன பண்ண போகிறீங்கன்னா ரொம்ப அழகாக சொன்னாங்க. எல்லாரும் இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்கன்னா எல்லாரும் கூடயும் ஷேர் பண்ணி சாப்பிட போகிறேன், எங்கன்னா கூப்பிட்டு போக போகிறேன் சாப்பிட்றதுக்குன்னு சொன்னாங்க. That was very nice of her. So இதில் மாகாப்பா வின் பண்ணிட்டதுனால அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அதனால் அவங்கெல்லாம் அந்த மாகாப்பா அண்ட் பிரியங்கா அந்த ஒரு சண்டை, அந்த ஒரு போட்டி, அது ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ இதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா டிசாதனா அண்ட் சரண்ராஜா வந்தாங்க. டிசாதனா வந்து நின்று கோரி பண்ணாங்க, ரொம்ப அழகாக பண்ணாங்க. நான் சீரியஸ்லி சொல்லிகிட்ருக்கேன், டிசாதனா வந்து she is Fit to be in the final. ரொம்ப அழகாக இம்ப்ரூவ் ஆகிட்டு வராங்க அவங்க. அவங்க என்னைக்கு அந்த டிவோஷனல் பாடி ஒரு கான்ஃபிடென்ஸை கெயின் பண்ணாங்களோ அந்த கான்ஃபிடென்ஸ் ரொம்ப அப்படியே கூடயே இருக்கு இப்போ அவங்களுக்கு. நின்று கோரி டிசாதனாவாக பாடினாங்கன்ற மாதிரி அவ்வளோ ஒரிஜினல் வாய்ஸ் மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாருமே ரொம்ப ரசித்தாங்க, எல்லாருமே பாராட்டினாங்க. ஆனால் சரண்ராஜா என்ன பண்ணார், என்ன பெத்த ஆத்தா அதை பாடிட்டார். அது போதும், அவருடைய வாய்ஸ்லேயே ஒரு சோகம் இழையோடும். அந்த சோக பாடல்கள் பாடும்பொழுது ஒரு நல்ல ஒரு சோகத்தோடு தான் பாடுவார். அதுவும் அம்மாவை பற்றி பாடும்போது எல்லாருக்குமே டச் ஆகிடும். இவருடைய குரலில் கேட்கும்போது, இவருடைய எமோஷனில் கேட்கும்போது அது நிஜமாலுமே எல்லாருக்குமே நமக்கே ஒரு மாதிரி கலங்கிடுது. அந்த மாதிரி தான் பாடினார் அவர். ஆக்சுவலாக எல்லாம் ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்துட்டாங்க, எல்லாரும் எழுந்து கை தட்டிட்டாங்க. அப்போது எல்லாருமே சொன்னது அதுதான், நாங்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணி அழுகிய நிறுத்திக்கிட்டோம், அப்படி இருந்தது. அவ்வளோ எமோஷ்னலாக பண்ணார். அந்த பாட்டே எமோஷ்னல், ஆனால் இவர் பாடும்பொழுது இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவர் தான் வின்னர். ஆனால் இங்கே வந்து ரொம்ப அழகாக அவர் ஒன்று பண்ணார். இது வந்து எங்கள் அப்பாவை கூப்பிடலாமா மேடைக்குன்னு கூப்பிட்டு அப்பா கிட்ட அந்த காசை கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டார். அது பிரியங்கா ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. இது யார் யார் செய்வாங்க இந்த மாதிரி, அது நீ எவ்வளோவா இருந்தாலும் சரி முதல்ல சம்பாதிக்கிற அதை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ப்ரைஸ் பண்ணாங்க. அடுத்தது பூமணி அண்ட் பாலப்பிரியா வந்தாங்க. பூமணி வந்து சங்கி மங்கி சங்கி மங்கியான்னு அந்த ஒரு பாட்டை ரொம்ப அழகாக பாடினார் அவர். உண்மையிலேயே ரொம்ப அழகாக பாடினார் அவர். அதுவும் அவருக்கும் அதுதான் அவருடைய ஜானர், அது அவருடைய கிங்டம், அது அதை வந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டார். அதே மாதிரி பாலப்பிரியா பார்த்தீங்கன்னா அவங்களுமே ரொம்ப அழகாக பண்ணாங்க. மார்கழி திங்கள் அல்லவா அந்த பாட்டு ரொம்ப அழகாக பண்ணாங்க. பாலப்பிரியாவும் இன்னொரு ஆள் ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டே வராங்கன்னு சொல்கிறது பாலப்பிரியாவும் ஒருத்தர் தான். பட் அவர் வந்து அந்த சங்கி மங்கி வந்து ஒரு டான்ஸ் ஆடுற பாட்டு, அதனால் எல்லாரும் எழுந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து அது அதை அந்த ஒரு கொண்டாட்டத்தை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் இவர் தான் வின்னர்னு சொல்லிட்டு. ஸோ பூமணியை தான் வின்னர்னு சொன்னாங்க. பாலப்பிரியா ரொம்ப நல்லா பண்ணாங்கன்றது எல்லாருமே சொன்னாங்க. ஆக்சுவலி பாலப்பிரியாவுக்கும் சரி டிசாந்தனாக்கும் சரி ரொம்ப நல்லா பண்ணாங்கன்றது எல்லாருமே சொன்னாங்க. அடுத்தது தான் ரொம்ப ரொம்ப டஃப் ஃபைட்டாக இருந்தது, ஹிருதை அண்ட் ஃபரான். ஹிருதை பார்த்தீங்கன்னா உன்னை காணாது நான் இங்கு அந்த பாட்டு, ஐயோ விஸ்வரூபம் பயங்கரம். அந்த சங்கர் மகாதேவன் ஐயோ ரொம்ப அழகாக பண்ணார். நம்ம ஒன்றுமே சொல்லவே முடியாது. ஹிருதை இன்னொரு ஃபர்ஸ்ட்லேருந்தே அவர் வந்து நான் ரொம்ப நம்பிக்கையாக ரொம்ப நல்லா பாடுறாரு, அவர் இன்னும் ஹார்ட் ஒர்க் போட மாட்டேன்றாரேன்னு ஒரு வருத்தப்பட்டிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, உண்மையிலேயே மெயின் ஜட்ஜஸ் இல்லைன்ற காரணமாக என்னன்னு தெரியாது, இல்லை புதுசாக வந்திருக்கிறவங்கள இம்ப்ரெஸ் பண்ணோன்னு நினச்சாரா என்னன்னு தெரியாது. ஒண்டர்ஃபுல்லாக பண்ணார், ஒண்டர்ஃபுல்லாக பண்ணார். பிகினிங் ஆகட்டும் முடிவாகட்டும் எல்லாமே ஒண்டர்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப சேலஞ்சிங் சாங் இது, எல்லாருக்கும் தெரிஞ்ச சாங், அதே சமயம் ரொம்ப சேலஞ்சிங் சாங். ஆனால் ரொம்ப அழகாக பண்ணார். ஆனால் நம்ம ஃபரான் எப்படி நல்லா பாடாமல் போவார்? பூ மாலை வாங்கி வந்தான் அந்த பாட்டு, சிந்து பைரவி பாட்டு ஒண்டர்ஃபுல்லாக பண்ணார். அது ஆக்சுவலாக அவர் சொல்லணுன்னா அந்த ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி ஒரு ஆலாபனை போட்டார் இந்த பாட்டுக்கு முன்னாடி. அதை கேட்கும்போதே நமக்கு ஒரு மாதிரி அழுகை ஆயிடுச்சு. எப்படி ஒரு பெரிய மனுஷன் வந்து எப்படி இப்படி ஆயிட்டாருன்றது அந்த அப்படியே நமக்கு கண்ணு முன்னால் ஓடுது. நமக்கு அந்த குரல் வந்து நம்மளை அப்படியே உருக்குது. பாட்டு ரொம்ப அற்புதமாக பண்ணார். ஆக்சுவலி அவங்கெல்லாம் சொன்னது என்னென்னா, இந்த எல்லாத்துலேயுமே வந்து இந்த கடைசி தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரெண்டு பேருமே டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பேருமே ஒண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க. யார் பெட்டராக பாடினாங்கன்னு சொல்லவே முடியல எங்களால், அந்த அளவுக்கு ரொம்ப டஃப் ஃபைட் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஹிருதய்க்கு தான் கொடுத்தாங்க. ஏன்னா அது சீரியஸ்லி அது ரொம்ப நல்லா பண்ணார் ஹிருதய். அது அந்த ஃபரான் எப்பவும் நல்லா தான் பாடுவார், நல்லா தான் பாடினார். ஆனால் ஹிருதய் எடுத்த சாங்கும் சரி, அவருடைய எஃபர்ட்டு, அவருடைய அவுட்புட் எல்லாம் இன்றைக்கி ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப ஜனரஞ்சகமாக இருந்தது, கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் இன்றைக்கி ஹிருதய்க்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மீதி பேர் சண்டே அன்னைக்கு பாட போகிறாங்க, நாளைக்கு பாட போகிறாங்க. நாளைக்கும் பார்த்துட்டு நம்ம என்னன்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி நான் சொல்லணுன்னா எல்லாருமே அற்புதமாக பண்ணாங்க. யாருமே நல்லா பாடலைன்னு நம்ம யாரையுமே சொல்ல முடியாது. நிறைய பேர் ஓட் பண்ணதுனால அவங்களோட லைக்கிங்க்கு ஒருத்தர் வின்னராக வந்திருக்கலாம். பட் வந்து ஆன் the whole பார்த்தீங்கன்னா சீரியஸ்லி எல்லாருமே ரொம்ப நல்ல எஃபர்ட், ரொம்ப நல்லா பாடியிருக்காங்க. ஸோ இதே நாளைக்கும் கண்டினியூ ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு சண்டே அன்னைக்கு எபிசோட் பார்த்துட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.